என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்துள்ள கருவேப்பிலங்குறிச்சியில் பட்டியலின மக்கள் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் குலதெய்வமான ஸ்ரீ வீரனார் கோவில் அதே பகுதியில் சாலையோரம் இருந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் கோவிலை அப்புறப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் அருகில் உள்ள அரசு புறம்போக்கு இடத்தில் ஸ்ரீ வீரனார் கோவில் கட்டி வழிபாடு செய்து வந்தனர். இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்துவது என முடிவெடுத்ததன் பேரில் அந்த இடத்தில் கோவில் கட்டும் பணியை தொடங்கியுள்ளனர். இதனை கேள்விப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் கோவில் கட்டுவதை தடுத்து நிறுத்தி கோட்டாட்சியரின் அனுமதியோடு கோவில் கட்டுமான பணியை செய்ய வேண்டும் என கூறி அதன் பேரில் அப்பகுதி பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் விருத்தாச்சலம் கோட்டாட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் கோவில் இருக்கும் இடத்தினை ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதன் பேரில் அப்பகுதி பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளர் ராமதாஸ், ஒன்றிய பொறுப்பாளர் ஐயாதுரை, ராகுல், ரமணா, மேட்டுக்காலனி கர்ணன், கிராம முக்கியஸ்தர்கள் பிரகாஷ், சுரேஷ், வீரப்பன், சுப்பிரமணியன், கொளஞ்சி, பழனி, தங்கதுரை, பிச்சமுத்து, கோவிந்தசாமி, பரணி, சின்னமணி, கலையரசி, ஜெயா, வெண்ணிலா உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வட்டம் கருவேப்பிலங்குறிச்சி கிராமத்தில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அக்னிவீரன் சாமியை வணங்கி வருகிறார்கள். அக்னிவீரன் சாமியை கருவேப்பிலங்குறிச்சி மக்கள் மட்டுமல்ல, கருவேப்பிலங்குறிச்சி அருகே உள்ள ஜெய ஜெய நகர், பேரளியூர் உள்ள மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே நெடுஞ்சாலைத்துறையை சாலையை விரிவாக்கு விரிவாக்கம் என்கிற பெயரில் ஏற்கனவே அவர்கள் கோயில் இருந்த இடத்தை சாலை விரிவாக்கத்தின் போது கோவிலை இடிக்கிற அளவுக்கு வந்ததால் அந்த இடத்தை, சிலைகளை வேறு இடத்தில், அங்கே அருகில் இருந்த பொது இடத்தில், ஊருக்கு பொதுவான இடத்தில் எடுத்து வைத்தார்கள். பிறகு அங்கே வழிபட்டு வந்தார்கள். திடீரென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த இடத்தில் நெல் கொள்முதல் நிலையம் வரப்போகிறது, நீங்கள் உடனடியாக இந்த சாமி சிலைகளை அகற்ற வேண்டும் என்று அப்போது இருந்த அரசு அதிகாரிகள் மக்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். அப்போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அன்றைக்கே வந்து வட்டாட்சியர், கோட்டாட்சியரை சந்தித்து மனு கொடுத்தோம். அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அந்த இடத்தை வந்து பார்வையிட்ட போது அவர்கள் அங்கே நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க முடியாத சூழல் இருந்தது. ஏனென்று கேட்டால் அருகிலே பெரிய வாய்க்கால் செல்கிறது. அந்த வாய்க்காலில் மழை பெய்தால் தண்ணீர் நிரம்பி விழும். அந்த நிரம்பி வருகிற போது நெல் மூட்டைகளெல்லாம் சேதமடையும் என்கிற அடிப்படையில் இது நெல் கொள்முதல் நிலையம் அமைப்பதற்கு சரியான இடமில்லை என்று அரசு அதிகாரிகள் அன்றைக்கு ரிஜெக்ட் செய்து விட்டார்கள். ஆனால் மீண்டும் அந்த இடத்தில் நீங்கள் சாமி சிலைகளை வைத்து கோயிலாக வழிபடலாம் என்று அரசு அதிகாரிகள் அன்றைக்கு வாய்மொழியாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உட்பட தொடர்ந்து மக்கள் அங்கே முப்பூசை நடத்துவது, காதணி விழாவை நடத்துவது, தன் குடும்ப காணிக்கை முடிக்காணிக்கை செலுத்துவது போன்ற விழாக்களை நடத்தி வருகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அரியலூர் பேருந்து நிலையம் அருகே கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்க நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விசிக பொறுப்பாளர்கள் மணக்கால் தமிழரசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில பொறுப்பாளர் தனகோடி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கடம்பன் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். பின்னர் பொதுமக்களுக்கு நீர்மோர், சர்பத் உள்ளிட்ட தாகம் தீர்க்கும் பானங்கள் மற்றும் தர்பூசணி, வெள்ளரி உள்ளிட்டவைகளும் வழங்கப்பட்டது. இதில் பாலசிங்கம், ஜெயக்குமார், மணிமொழியன், வீரவளவன், ரவிவளவன், சுரேஷ், ஆதி சதீஷ், மனோஜ் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் கிழக்கு மாவட்டம் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், மீன்சுருட்டி, உடையார்பாளையம், தாப்பழூர் போன்ற பகுதிகளில் நேற்று முன்தினம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்தநாள் விழாவிற்காக ஒவ்வொரு பகுதியிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் விளம்பர பதாகைகளை வைத்து அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வந்தனர். இந்நிலையில் நேற்று காலையிலேயே அந்தந்த பகுதி காவல்துறையினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வைத்த பதாகைகளை மட்டும் குறிவைத்து அகற்றுவதுடன் மற்ற கட்சியினருடைய எந்த பேனர்களையும் அகற்றாமல் இருந்துள்ளனர். இதுகுறித்து கேள்வி எழுப்பிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஆகியோர்களை சாதிய வன்மத்துடன் போலீசார் மிரட்டியுள்ளனர். இதனை கண்டிக்கும் விதமாக அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு வழங்கினர். அப்போது மாநில பொறுப்பாளர் வேல்முருகன், ஒன்றிய செயலாளர் பாரதி முத்துகிருஷ்ணன், மாவட்ட அமைப்பாளர்கள் சின்னராஜா, வேல்முருகன், அருமைராஜ், துணை அமைப்பாளர் சங்கர், தினேஷ், சத்யானந்தம், திலகவதி, வசந்தா, குமரவேல், சக்திவேல், மாரிமுத்து, மாரியப்பன், ராஜா, கவுண்டமணி, வழக்கறிஞர் இளவரசன், ஹனீப் thirumavalavan, ஜெயங்கொண்டம் நகர பொறுப்பாளர்கள் சத்யநாதன், தங்க அருண், நாகசக்திவேல், அருள் பாண்டி, தவசீலன், குரு, மணிமாறன், முருகானந்தம் உட்பட மாவட்ட, மாநில, ஒன்றிய, நகர, கிளை கழக பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.